எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் எல்லாருக்கும் நன்றி. தயாரிப்பாளர்களுக்கு, இயக்குனருக்கு, கூட நடித்த நடிகர் எல்லாருக்குமே நன்றி. உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. நிறைய பேசணும் இந்த படத்தில் அப்படின்ட்டு நான் ப்ரிப்பேர்லாம் பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் இடையில ஒரு படப்பிடிப்பு நடுவில் அனுமதி வாங்க வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. காளிகிராமத்துல தான் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. நான் எட்டு மணிக்கு வந்துடுவேன்னு சொன்னேன். அநேகமாக ஷாட் ரெடியாக இருக்கும். போனோன்னு பேசி உள்ளே சேர்ந்து நடிக்கிறேன் கேமராக்குள்ள. இந்த படத்துல எனக்கு என்னோட கதாபாத்திரம் வந்து நான் ஹீரோவோட தாய் மாமனா நடிச்சேன். படத்துக்குள்ள ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம். அப்புறம் இந்த கதை இயக்குனர் சக்திவேல் வந்து எனக்கு அவர் படம் பண்றதுக்கு முன்னாடிலேருந்தே தெரியும். ஒரு படம் வந்து ஆக்சுவலாக டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருந்தார். அப்போ இருந்து எனக்கு அவரை தெரியும். அதனால எல்லா படத்துலையுமே கூப்பிட்டாரு. பயணிகளுக்கு ஒரு ஒரு ரோல் கூப்பிட்டுருந்தாரு. அப்போ வந்து சூழ்நிலையால் அது பண்ண முடியும். இதுல வந்து முக்கியமான ரோல் அவரோட படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கண்டென்ட்டுக்குள்ள இருக்கிறது எனக்கு நிறைய ரிலேட் பண்ணிக்க முடியாத நிறைய சம்பவம் இருக்கு. அதெல்லாம் வெளியில சொல்லலாமா இல்லையான்னு ரொம்ப நாளாக ஒரு யோசனை. ஏன்னா இது மிஸ்கின் சாரே பேசும்போது நிறைய கொஞ்சம் மனிதர்கள் அப்படின்லாம் மாற்றி பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா நமக்கு எந்த அந்த டைம் வந்து கரெக்டா இல்லையான்னு ஒன்றும் புரியல. இது பொது வழியில மைக்கில் பேசலாமான்னு தெரியல. அப்புறம் அவர் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு கதையை சொல்லிடலாம்னு நான் முடிவு பண்ணேன். ஏன்னா எப்படியும் மாட்டா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மாட்டிக்கிறோம். ஏன்னா அவருக்கு நடந்த மாதிரி என் வாழ்க்கையில் நடந்தா, சின்ன பையன், எங்கள் ஊர்ல ஒரு நாய் இருந்தது. எனக்கு அது சின்ன பழக்கம். ஆனால் அதுக்கு ஒரு பேர் இருக்குங்க, கருப்பு அது பேர். அது அது ஃபுல் பிளாக்ல இருக்கு. இருட்டுலாம் இருந்தால் தெரியவே தெரியாது. அது வந்து எங்க பெரியப்பா வீட்டுல இருந்துச்சு. எங்க அப்பாவுக்கு வந்து நாயை வளர்க்குறது பிடிக்காது. ஏன்னா அது வந்து ஒரு நாள் என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நம்ம நம்ம இருக்கும்போதே அது நம்ம விட்டு பிரிஞ்சு போகும். அதனால அந்த அந்த சோகத்தெல்லாம் நம்மளால தாங்க முடியாதுன்ட்டு அவர் வந்து அது மேல விருப்பப்பட மாட்டார். நாய் வளர்க்குறது எங்க அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காதனால எங்க வீட்டுல நாய் வளர்க்குறது. எனக்கு நாய் வந்து பர்சனலாக பிடிக்கும். அப்போ இது எங்க எங்க பெரியப்பா எங்க ஊர்ல ஒரு முறையில பெரியப்பா இருக்கிற வீட்டுல இருக்கிற அது வந்து அது என்னமோ தெரியல, என் மேல பயங்கரமான பாசம். நல்லா வளர்ந்துச்சு. இது ஒரு பத்து வயசுக்கு மேல இருக்கும். நல்ல ஒரு முதிர்ச்சியான ஒரு பருவத்துல இருக்கும்போது அதே மாதிரி அது மனநலம் பாதிக்கும். இப்ப என்னன்னா அது வேற யாருமே அதை நெருங்கவே முடியல. கிட்டத்தட்ட ஊர்ல ஒரு பத்து பதிமூணு பேரை கடிச்சிருச்சு. இப்போ ஒட்டுமொத்த ஊரும் அந்த நாய்க்கு எதிராக திரண்டு இந்த நாயை கொன்னே ஆகணும். இப்போ என்னன்னா அவங்க வீட்டுல இருக்கிறவங்க கூட அந்த நாயை நெருங்க முடியல. ஏன்னா கடிக்கிறது யார் வேணாலும் கடிக்கிறது. இப்போ அவங்க வீட்டுல ஒப்புதல் வாங்கினாங்க. சரிங்க, நான் வந்து இதான் என்ன சொல்றது, மக்களை காப்பாற்றுறதுக்காக இதை சொல்ல போறோம் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அப்பெல்லாம் வேற இந்த மாதிரி ஊசி போட்டு அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கெல்லாம் அப்பெல்லாம் இல்லை. எங்கள் ஊரில் கிராமத்துலலாம் அந்த வசதியெல்லாம் இல்லை. நான் ரொம்ப ஒரு பத்து பன்னெண்டு வயசுல இருந்தேன். அப்போ என்னை மட்டும் அது கடிக்கவே இல்லை. என்னை மட்டும் அது ஃப்ரெண்ட்லியாகவே எனக்கு அது புரியவே இல்லை. இப்போ என்னன்னா மொத்த ஊரு சேர்ந்துட்டு என் மேல ஒரு கோரிக்கை, கோரிக்கைன்றது நிர்பந்தம்.
நாங்கள் வந்து ஒரு எலி பாசானத்தை வந்து தருவோம், அது நீ கொடுத்தாதான் சாப்பிடும், அதனால் நீ தான் கொடுக்கணும். இப்போ வந்து இட்லியில் வெட்டி அதுக்குள்ள வச்சு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கே பயமா பயமா பதட்டமா. நான் தான் கொடுத்த ஆகணும், ஏன்னா வேறு யாரும் கிட்ட போக முடியாது. நான் வந்து வேறு வழியே இல்லை, கொடுத்துட்டேன். அது அது ஒரு பெரிய ஊர் மொத்தமாக சேர்ந்து ஒரு ஒரு கலவரம் ரேஞ்சுக்கு செயல்படுறாங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ளே இருக்காங்க. அப்புறம் வந்து மாடு குடிக்கிறதுக்காக இருக்கிற தண்ணியில தண்ணியெல்லாம் வந்து மூடி போட்டு மூடுறாங்க. ஒரு பரபரப்பாக இயங்குது. இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக அலர்ட் ஆகுது ஊரே. எனக்கு இது ஏன்னு தெரியாது. அப்புறம் தான் சொன்னாங்க, இந்த எலி வாசனை சாப்பிட்டுருச்சுன்னா தண்ணியை குடிச்சா பொழைச்சிடலாம், அதனால தண்ணி குடிக்க விடாம போது ஊருக்குள்ள எங்கெல்லாம் பொதுவான இடத்துல தண்ணி குடிச்சு எல்லா இடத்தையும் க்ளோஸ் பண்ணி இப்போ அலர்ட்டை கையில கட்டையோட அங்கே பொதுமக்கள் எல்லாம் நிற்கிறாங்க. இப்போ இது யதார்த்தமா என்ன பார்க்க வருது. இப்போ இந்த இட்லி நான் கொடு கொடுத்துட்டாங்க, நான் கொடுக்கணும், வேற வழி இல்லை, கொடுத்துட்டேன். சாப்பிட்டுச்சு. இப்போ என்னன்னா இவங்க எல்லா இடத்துலையும் நிற்கிறாங்க, எங்கேயும் விட முடியாது. அது சாப்பிட்டுட்டு என்ன ஒரு பார்வை பார்த்துட்டு என்னால் அதை அதை கடக்கவே முடியல. நான் கொஞ்சம் அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லா இடத்துக்கும் ஏமாத்தி தப்பிச்சு ஓடிட்டான். ஊருக்கு வெளியில ஊத்துன்னு ஒரு குட்டை இருக்கு, அந்த குட்டையில போய் தண்ணி தப்பிச்சுட்டான். இப்போ ஆனாலும் ஊர் இதுக்கு எதிராக தான் நிற்கிது. ஆனா எனக்கு என்னன்னா, அந்த வேலை என் கையால இருந்தான். இப்ப திரும்பவும் அந்த ஆப்ளிகேஷனே வந்தாங்க. இல்லை சொல்லிட்டு எங்க வீட்டுல எல்லாம் வேற எனக்கு திட்டினாங்க, அது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா, எனக்கு தெரியாது, இது தண்ணி கொடுத்தா பொழைச்சிடுவேன், இதெல்லாம் இவ்வளவு திட்டம் கொடுத்து நீ கொண்டு போய் வச்சிருக்கேன்னா எனக்கு தெரியாது, அவங்க கொடுக்க சொன்னாங்க, நான் தான் கொடு கொடுத்து ஆகணுன்ற இடத்துல வந்து நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு பேச மாட்டாங்க. இனிமேல் நான் பண்ணக்கூடாது, பெரிய பாவம் அப்படின்னு நான் பண்ணல. அப்புறம் அந்த ஒட்டுமொத்த ஊரும் ஒண்ணு திரண்டு எப்படிலாம் முடியுமோ அப்படிலாம் திட்டமிட்டு அதை பிடிச்சி கடைசியில தூக்கில் ஏற்றுவாங்க. ஊர்ல வந்து மாட்டு வண்டியில தூக்கி தூக்கில் ஏற்றுவாங்க. அதை கூட எனக்கு விளக்கமா சொன்னாங்க. சாதாரணமா மாட்டு வண்டியில சுருக்கு போட்டு கட்டி வச்சுருவாங்க. அந்த மோக்கால் அந்த மாடு கட்டுற இடத்துல கட்டி வச்சுருவாங்க. அப்புறமா பின்பக்கமா இருந்து வண்டியை வாரிடுவாங்க. மோக்கால அது துடி துடிச்சு. இப்போ என்னன்னா ஊருக்கு எல்லா மக்களையும் காப்பாற்றிட்டோம், ஒரு வெறிநாய் கடி வந்து எல்லாரும் காப்பாற்றணும்னு ஒன்று இருக்கு. ஆனா இந்த சூழ்நிலையில யார் பக்கம் நிற்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் அப்பவே தெரியல. அந்த மாதிரி இந்த படத்துக்குள்ள ஒரு படம் நான் நடிக்கும் போதெல்லாம் பெருசா அதுக்குள்ள எனக்கு கதை தெரியும், எனக்கு அதெல்லாம் விஷுவல் நான் படம் ஃபுல்லாக பார்த்துட்டேன். அப்புறம் பார்த்தோன்னே எனக்கு அந்த பதட்டம் எனக்கு அது மாதிரி நிறைய பேருக்கு அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய பேசணும். நாங்கள் ரொம்ப சீரியஸாக கேரளாவில் ஷூட்டிங்லாம் நடந்தது ரொம்ப ஜாலியாக இருக்கும். டெல்லியில் அதாவது ஷூட் முடிச்சதுக்கப்புறம் ஹோட்டல் ரூம்லாம் வந்துட்டு ஒரு நாள் வந்து எல்லாரும் கதவை சாத்திட்டு பிரியாணி பண்ணோம், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு நான் கொஞ்சம் சாப்பாட்டு பிரியம் நான். இப்போ என் வண்டியில கிச்சன்ல வந்து கிச்சன் வந்து கார்ல டிக்கில இருக்கு, எல்லாமே ஒரு மினிமம் வச்சுருப்பேன். ஆனா ஒரு குக்கர் மட்டும் பெருசா இருக்கும், ஒரு பத்து பேர் வந்தா சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி. அந்த மாதிரியான ஒரு குக்கரை அந்த ஹோட்டல்காரங்களுக்கே தெரியாம கடத்தி கொண்டு போய் உள்ள வச்சு கதவை சாத்திட்டு முழு பிரியாணி உள்ள வச்சு செஞ்சோம். செஞ்சுட்டு திருப்தியா அன்னைக்கு நைட் சாப்பிட்டோம். அந்த மாதிரியான நிறைய அனுபவம் இருக்கு படத்துக்குள்ள வேலை செய்யும் போது இருந்த அனுபவம். எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேசுறதுக்கு இருந்துச்சு, ஆனாலும் எனக்கு டைம் இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். தனித்தனியாக எனக்கு நேரம் இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றி.